இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலேருந்தே வந்து இது வரைக்குமே வந்து மின்சார வசதியோ சாலை வசதியோ இல்லாத ஒரு மலை கிராமத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் நடந்து வந்து தான் ஆஸ்பத்திரிக்கு வரணுன்ற சுச்சுவேஷனில் இருக்கிற ஒரு மலை கிராமத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்னத்திரையோட நடிகர் பாலா அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக Ambulance ஒன்று வந்து வழங்கியிருக்காரு. ஸோ வந்து அரசாங்கமும் செய்யாத அல்லது வந்து பார்த்திங்கனாக்கா அரசியல்வாதிகள் எலெக்ஷன் நிற்கிறதுக்காக கூட செய்யாத ஒரு விஷயத்த எந்த ஒரு தன்னலமும் இல்லாமல் பாலா அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருக்கிறாரு. திருப்பத்தூர் வந்து தனி மாவட்டமாக ஆன பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி வந்து மக்களுக்கு வந்து வெளிச்சத்துக்கு வந்தது. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு பகுதி தமிழ்நாட்டில் இருக்கிறது தெரிஞ்சு திருப்பத்தூர் மாவட்டத்தோட முதல் கலெக்டரான சிவனருள் வந்து பார்த்திங்கன்னா 7 கிலோமீட்டர் நடந்தே போய் இந்த பகுதிகளை பார்வையிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கலெக்டராக இருந்த பாஸ்கர பாண்டியன் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து தார் சாலை போடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்திருக்காரு. இந்த பகுதிக்கு வந்து மின்சார வசதியும் மண் சாலை வசதியும் மட்டும் செய்யப்பட்டிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கிராமங்க இந்த நெக்னாமலை கிராமம். இது வந்து பார்த்திங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து 1500 அடி உயரத்தில் இருக்குது. இங்கே 172 குடும்பங்களும் 750 பேர் வசிச்சிருக்கிறாங்க. ஸோ 478 வாக்காளர்கள் கொண்ட இந்த மலை கிராமத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் பெற்ற நாள்லேருந்து இது வரைக்கும் சாலை வசதி கிடையாது. தொடர்ந்து வந்து மக்கள் அன்றாட தேவைக்கும் மருத்துவ தேவைக்கும் 7 கிலோமீட்டர் நடந்தே போய் தான் வந்து பார்த்திங்கன்னா வர சூழல் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி தாய்மார்கள் பிரசவ வலி ஏற்பட்டாலும் சரி, உயிரிழப்புகளே ஏற்பட்டாலும் சரி, டோலி கட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா தூக்கி செல்கிற ஒரு அவல நிலை இருந்துட்டு வருதுங்க. ஸோ கடந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் பெண் ஒருத்தர் வந்து பிரசவ வலி காரணமாக அவதிப்பட்டு வந்த நிலையில் அவரை வந்து டோலி கட்டி தூக்கிட்டு போய் அருகில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேர்க்குறாங்க. இது குறித்து சமூக வலைதளங்களில் மற்றும் தொலைக்காட்சி வாயிலாக வந்து பார்த்திங்கன்னா செய்தி வெளியாச்சு. இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து செய்தியாளர்களை சந்தித்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது நெக்னாமலை கிராமத்தில் கர்ப்பிணி தாய்மார்கள் வந்து பிரசவத்துக்காக டோலி கட்டி தூக்கி தீப்பந்தங்களோட இறங்கி வருவதை வந்து செய்தி வாயிலாக நான் அறிஞ்சேன். ஸோ இந்த கிராம மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுன்றதுக்காகவே நான் இப்போ வந்து புது Ambulance ஒன்று வந்து கிராம மக்களுக்கு பயன்பாட்டுக்காக வழங்கியிருக்கிறேன். இது வரைக்கும் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பயன்பாட்டுக்காக 5 இலவச ஆம்புலன்ஸுகளை வந்து வழங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியில் சொன்னார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.